இப்போது தமிழில் சிறுபஞ்சமூலம் அந்த பாடலை நம்ம இப்போ பாட போகிறோம். சரியா? இந்த சிறுபஞ்சமூலம் பாடலை எழுதியவர் Kaariyaasaan. இப்போ இந்த பாடலை நம்ம ராகமாக கையசைவோடு பாடும் பொழுது ஈஸியாக சுலபமாக புரியும், மனப்பாடமும் ஏறும். சரியா? இப்போ நான் மிஸ்ஸு பாடுற மாதிரியே பாடுங்க. நான் எப்படி கை அசைக்கிறேனோ அதே மாதிரி ஆக்ஷன் கொடுக்கணும். சரியா? சிறுபஞ்சமூலம்
சிறுபஞ்சமூலம்
எழுதியவர் Kaariyaasaan.
எழுதியவர் Kaariyaasaan.
கண்வனப்பு கண்ணோட்டம்,
கண்வனப்பு கண்ணோட்டம்,
கால்வனப்பு செல்லாமை,
கால்வனப்பு செல்லாமை,
என் வனப்பு இத்துணையாம்
என் வனப்பு இத்துணையாம்
என்றுரைத்தல்,
என்றுரைத்தல்,
பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல்,
பண்வனப்பு கேட்டால் நன்றென்றல்,
கிளர்வேந்தன் தன்னாடு
கிழவேந்தன் தன்னாடு
வாட்டான்
வாட்டான்
நன்றென்றல் வனப்பு.
நன்றென்றல் வனப்பு.
இப்பாடலை எழுதியவர் யாரு?
Kaariyaasaan.
நீங்க மறுமுறை பாடுங்க பார்க்கலாம்.
கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டால் நன்றென்றல், கிழவேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இப்பாடலை எழுதியவர் Kaariyaasaan.